திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதி தமிழ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆதிக்கு வந்து பழைய ஞாபகத்தெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மனைவி அதுக்கடுத்து பிள்ளையா நடிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து அழகர் வேண்டாம், நீ எனக்கு தேவையே கிடையாது, இனிமே வந்து நான் உன் பொண்டாட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரிஞ்சு போகிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனேயுமே வந்து நம்ம பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து என் கல்யாணத்துக்கு நீங்கள் எடுத்து கொடுத்த சேலை தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆதி வந்து வாயை பொளந்துக்கிட்டு பார்க்காங்க, என்னடா இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க என்னங்க உங்களுக்கு மறந்துடுச்சா, இது வந்து நீங்கள் எனக்கு வந்து ஆசையாக எடுத்து கொடுத்த புடவை, அதனால தான் கட்டிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்து டக்குன்னு அவங்க பாரதியை பார்த்து கேட்காங்க, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நீங்கள் வந்து என்னை மனைவியாக நடிக்க கூப்பிட்ருக்கீங்களே, அதனால் வந்து இப்போ இருந்தே வந்து நடித்தாதான் புதுசாக வந்து மேடம் வரும்போது நான் வந்து கரெக்டாக இருக்க முடியும். அப்போ நடிக்கிறதா இருந்தால் அது வந்து சரியாக இருக்காது, அதனால் இப்போ இருந்தே நடித்தா தான் அவங்க வரும்போது அந்த ஃப்ளோவில் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாரதி. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனேயும் உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து சாப்பிட வராங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு, உங்களுக்கு பிடிக்குமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான், உங்களுக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நம்ம ஆதிக்கு பிடிச்சதாக பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஆதிக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழும் அவ வார்த்தைக்கு வார்த்தை வந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆதியை வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசு வந்து ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே காட்டுறாங்க. அவங்க வந்து அந்த இதயத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு பத்மா வந்து சொல்கிறாங்க, என்னப்பா எதுவும் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு உண்மையாகவே கல்யாணம் ஆகி எனக்கு என்னமோ மனைவியும் குழந்தை இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாரதி வந்து மனசுக்குள்ளே நினைக்காங்க, நான் தாங்க அவங்க பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏன்ப்பா இப்படி சொல்கிற, உனக்கு கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து தெரியாத மாதிரி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை, ஏதோ அந்த பாஸ்போர்ட்டில் தான் தப்பாயிடுச்சு, அதனால தான் இவங்களை வந்து ஒய்ஃபு அதுக்கடுத்து பிள்ளையாக நடிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனால் இவங்க வந்து என்கிட்ட பழகுறத பார்த்தா எனக்கு உண்மையாகவே வந்து குழந்தையும் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம்மா, அதுவும் இந்த பொண்ணு வந்து என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது இது வந்து என்னோட உண்மையான பொண்ணு மாதிரியே என் மனசுக்குள்ளேயே ஃபீல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நான் தான்ப்பா உங்களோட உண்மையான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க சாப்பிட்டீங்களா, கையை கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து உரிமையாக வந்து நம்ம ஆதியை வந்து போங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் மாதிரியே பழக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இவங்க பழகுறதெல்லாம் பார்த்தா உண்மையாகவே வந்து நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்கள மாதிரியே ஒரு ஒய்ஃப் இருக்குன்னு தான் நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து ஆண்டாளை வந்து காட்டுறாங்க. ஆண்டாள் வந்து அவங்களோட பேக்கை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது அழகர் ஆண்டாள் ரெண்டு பேருமே சென்னையிலேருந்து வந்திருப்பாங்க, சாரி சென்னைக்கு வந்திருப்பாங்கல்ல. அப்போ வந்து அழகர் வந்து நம்ம ஆண்டாளோட ட்ரெஸ்ஸு பிடிச்ச புடவையெல்லாம் எடுத்து வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஆண்டாளுக்கு ஒரு புடவை இருக்கும். அந்த புடவை வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்ச புடவை. அதை வந்து அழகர் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. பரவாயில்லையாடா, உன்னோட டேஸ்ட்டே தனி தான், எனக்கு பிடிச்சதா பார்த்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்குள்ளே வந்து ட்ரெஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருந்து பார்த்தா ஒரு லெட்ரு வந்து கீழே வந்து விழுந்திருக்கும். என்னடா லெட்டர்லாம் இருக்குது, நமக்கே தெரியாமல் அந்த லெட்டரை வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா அவங்களோட ஃபியூச்சர், அவங்களோட கபடி விளையாட்டு இருந்தாங்கல்ல, அந்த கபடி விளையாட்டு விளாட்றதுக்காக, அதாவது இந்தியன் டீமுக்காக விளாட்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் லெட்ரு வந்து வந்திருக்கும். அதை வந்து அழகர் காட்டாமல் மறைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன இவன் நம்மக்கிட்ட வந்து இப்படி மறைச்சிட்டானே, இத்தனை நாளாக நம்ம பாடுபட்டதே வந்து இதுக்காக தானே, கடைசியில் நம்ம கனவையே இவன் வந்து சிதைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க கிளம்பி வராங்க. வெளியில் பார்த்தா நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து நம்ம பாரதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து அந்த லெட்டரை வந்து நீட்டுறாங்க. ஏ என்னடி பேப்பர் இது அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கேட்குறாங்க. ஓ பேப்பரா, உன்னோட பேக்குள்ளே தான் எடுத்தேன், இது என்ன லெட்ரு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அழகருக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடி படிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாத்தையுமே பார்த்து படித்து முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன், சரியா, சரி இந்த லெட்ரு எப்போ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இப்போ தாண்டி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. லெட்ரு வந்தால் எனக்கு தானே வந்துச்சு, நீ என்கிட்ட காட்டாமல் இப்படி மறைச்சி வச்சுருந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் அது வந்துடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், என்னோட கனவை வந்து நீ வந்து சிதைச்சிட்ட, நம்ம குடும்பத்தை சிதைச்ச எங்கள் அப்பா வந்து பெரிய குற்றவாளி, அவரை வந்து வீட்டிலேயே சேர்த்துக்காம விரட்டி விட்டோம், ஆனால் நீ என்னடானா என் கனவையே சிதைச்சிட்டு இப்படி என் கூடயே உட்காந்துருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இருடி, எதுனாலும் வந்து நீ பாட்டில் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காத, நான் ஏன் இப்படி பண்ணேன், எதுக்கு இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நீ எதுனாலும் முடிவெடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் என்ன முடிவெடுக்க சொல்கிற, அதான் நான் இத்தனை நாளாக வந்து ஆசைப்பட்டு விளாண்டு உழைச்சது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சே, இனிமேல் நான் என்ன முடிவெடுத்தா உனக்கு என்ன, இனிமேல் என் கனவை அழிச்சவன் என் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கேட்காங்க. ஆமாம், இனிமேல் உன் கூட என்னால் வாழ முடியாது, என் கனவை அழிச்சிட்ட, இனிமேல் உன் கூட இருந்து நான் என்ன போகிறேன், இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், உன்னை ஏன்டா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேப்பரை தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டாள் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.